எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாருன்னு முன்னெல்லாம் சொல்லுவோம். இன்னைக்கு வந்து வீடு கூட கட்டிடலாம் போல, ஆனா கல்யாணம் பண்றதுங்கிறது அவ்வளோ எளிதா இல்லை இன்னைக்கு. அதுலேயும் இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 பவுன் 50 பவுன், முன்னெல்லாம் சர்வசாம 50 பவுன் 100 பவுன் சொல்லுவாங்க. இன்னைக்கெல்லாம் 100 பவுன்னா எவ்வளோ கோடி ஆகும்னு தெரியல, அந்த அளவுக்கு போயிடுச்சு. இன்னும் எவ்வளோ போகணும்னு தெரியல. இது ஒரு பக்கம் சரிங்களா, அதாவது செலவு ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்க ஒரு தெரு இருந்தாலே பார்க்கலாம், அதில் ஒரு 10 டிவோர்ஸ் கேஸ் இருக்கும். ஒரு வாழ்க்கையில அவங்களுக்குள்ள ஒரு பிணைப்பு இல்லை, நீ யாரோ நான் யாரோ, அது ஆரம்பத்துல இருந்தே அந்த மாதிரியே வந்துடுறாங்க. இது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஈகோ கிளாஷ் ஆகுது. இன்னைக்கு பெண்களும் சம்பாதிக்கிறாங்க, ஆண்களும் சம்பாதிக்கிறாங்க. இதுல நீ பெருசா நான் பெருசாங்கிற அந்த ஈகோ வேற வந்துடுது. இது பத்தாதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுத்தி இருக்கிற மக்களால பிரச்சனை, இந்த ரெண்டு குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகளால இவங்க பிரியறது அப்படின்னு நிறைய விஷயங்களால அந்த குடும்பம் வந்து சின்ன பின்னமாயுது. இதுல இன்னும் குழந்தை இருந்ததுன்னா அந்த குழந்தையோட வாழ்க்கையும் ரொம்ப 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 ஒரு பிரச்சனைக்குரிய ஒன்றா மாத்திடுறோம். இப்ப இது மெயினா பாருங்களேன், இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஒரு ஆண் மகனா இருந்தா அது ஒரு பெண்ணோ, இல்ல பெண்ணுக்கு ஒரு நல்ல ஆண் மகனோ, அதாவது அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு இந்த வசியம்னு சொல்லுவோம் நம்ம, சரிங்களா? அந்த நம்ம ஒரு நட்சத்திரத்தை பார்த்தோன்னே இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் ஒத்து வரும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. 10 பொருத்தம் இருக்குப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க. இது 9 பொருத்தம் இருக்கு, சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும் அப்படின்னு பயங்கரமா சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஏன் டிவோர்ஸ் ஆகுது, அப்புறம் ஏன் பிரச்சனை வருது அப்படின்னா, அந்த ஜாதக அமைப்பு அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகாது. ரெண்டு பேருமே கோவக்கார ஆட்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அங்க பிரச்சனை தான், சரியா? அப்ப யாருக்கு எப்படிப்பட்ட ஒரு பெண் அங்க அமையணும் அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப கவனமா பார்க்கணும். நாம இது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஏகப்பட்ட பிரச்சனை நம்மகிட்டே வரும். இப்பதான் ஒரு 3 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள வந்து டிவோர்ஸ்க்கு வந்து நாங்க அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னு இது மாதிரி நிறைய வரும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணோம், நம்மளே ஒரு மேட்ரிமோனி ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தமிழ்நாடு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கனடா, சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, இத்தனை கண்ட்ரியில் ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான வெப்சைட் ஒர்க் எல்லாமே கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் இருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம இங்கே என்ன ஸ்பெஷல் மற்ற, ஏன்னா ஏற்கனவே நிறைய மேட்ரிமோனி சர்வீசஸ்லாம் இருக்குது, கம்பெனி இருக்குது. நம்மளுடைய இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இங்கே இது நடத்துறது வந்து ஒரு கோயில், சரிங்களா? இந்த கோயில் மூலமாக ஒரு மேட்ரிமோனியல் சர்வீஸ் வந்து நம்ம பண்ணுறோம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகம் எல்லாம் பார்த்து அந்த நட்சத்திர பொருத்தம் எல்லாமே பொருத்தத்துலேருந்து ஜாதகத்தையும் பார்க்குறோம். இங்கே பார்த்துட்டு இது ஒத்து வருமா, அப்படின்னு பார்த்துட்டு தான் அவங்களுக்கு வந்து இதை நீங்கள் இந்த பொண்ணை வந்து திருமணம் பண்ணலாம், இல்லை இந்த பையன் இருக்காங்க, இப்போ ஒரு பையனுடைய ஒரு ப்ரொஃபைல் வருது அப்படின்னா இதுக்கு ஒரு 4 பொண்ணுங்க வந்து சூட் ஆவாங்கன்னு சொல்லி ரொம்ப ஃபில்டர் பண்ணி தான் நம்மளே கொடுப்போம். இன்னொன்று, அவங்களுக்கு வந்து எந்த தடைகள் இருந்தால் என்ன, அதாவது என்ன பிரச்சனை பார்த்து அந்த பிரச்சனைக்குரிய பரிகாரங்களை இங்கேயே நம்ம பண்ணிடுவோம். இப்போ ராகு கேது இது ராகு கேது பரிகார ஸ்தலம். இங்கே லகுவராகி அம்மா இருக்காங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி 10 கோயில் கட்டுறதா சொல்லியிருக்கோம். இது வந்து ஃபர்ஸ்ட் முதல் ஆலயம் இது. அந்த அம்மா லகுவராகி இருக்காங்க, கூடவே வந்து ராகு கேது இருக்காங்க. இங்க ராகு கேது பரிகார ஸ்தலமா இந்த ஆலயம் இருக்கு. இந்த இப்ப பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து சனீஸ்வர பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவர் கொடுக்குற பிரச்சனை தீர்க்கக்கூடிய மகிஷாரூட மிருத்யுஞ்சய வாராகி ஆலயம் இன்னும் ஒரு 15-20 நாள்ல ஸ்டார்ட் பண்ண போறோம். திருவெள்ளரை அப்படிங்கிற ஒரு ஊர்ல யமன் மற்றும் சனீஸ்வர பகவானுக்குரிய நிவர்த்தி ஸ்தலமா அங்க இருக்கும். மகிஷாரூட மிருத்யுஞ்சய வாராகி ஆலயம் கொஞ்சம் பிரம்மாண்டமா நம்ம பண்ணணும்ட்டு ஒரு பிளான் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்ப இங்க வந்து என்ன பார்த்தீங்கன்னா, மற்ற இடத்துக்கும் இங்கேயும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, இங்க ஒவ்வொரு பஞ்சமிக்கும் அவங்களுக்கு என்ன தடை இருக்கோ அதை போக்கக்கூடிய பரிகார ஹோமமும் இங்க பண்ணுவோம். ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க தொடர்ச்சியா அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தா தெரியும். அப்ப நீங்க வந்து போயிட்டு கஷ்டப்பட்டு ஒரு பரிகாரம் பண்ணி, ஏன் பரிகாரம் பண்ணி நமக்கு சரியா வரலன்னு சொன்னா ஒரு செகண்ட்ல முடிச்சுட்டு போயிடுவாங்க. காசு கட்டுறோம், ஒரு என்ன ஒரு 50 ரூபா 100 ரூபான்னு வரும் ஒரு பரிகாரத்துக்குன்னு. நம்ம அதை கட்டுறோம். நிறைய பரிகார ஸ்தலம் இருக்கு, அங்க போறோம், நம்ம கட்டுறோம், ஒரு ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட்ல வந்து முடிச்சுட்டு அனுப்பிச்சிருவாங்க. இங்க முழுமையான மந்திரங்கள் வந்து ஹோமங்கள் பண்ணி, சரிங்களா, அதை சரியாகிறதுக்கு என்ன தேவையோ அத்தனையும் இங்க பண்ணுவோம். அவங்க கையால் தான் இங்க அன்னதானம் கூட அவங்க கையால் தான் இங்க நடக்கும், சரிங்களா. அப்ப பாருங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனை, சுக்கிர பகவானுடைய பிரச்சனை இருக்கா, இல்ல குரு பகவானுடைய ஆதிக்கம் கம்மியா இருக்கா, இல்ல ராகு பகவானால அவங்களுக்கு கேது பகவானால தடைகள் எது வருமா, குழந்தை இவங்களுக்கு எப்படி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை வந்து அதுக்கான அந்த வாய்ப்பு வந்து கம்மியா இருக்கா, இவங்க சேர்ந்து வாழ்வாங்களா வாழ மாட்டாங்களா, இதெல்லாம் இங்க பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் சஜஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா மேக்சிமம் நிறைய பேத்துக்கு என்னன்னா, இந்த பரிகாரம் பண்ணிட்டோம் ஆனாலும் எங்களால் சேர்ந்து வாழ முடியல. இன்னைக்கு கூட ஒரு நண்பர் வந்து கோர்ட்ல பார்த்தேன். சின்ன பையன் தான், ஒரு 26 29 30 வயசுக்குள்ள இருக்கும். கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் கூட இல்லை, அதுக்குள்ள டிவோர்ஸ். என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனைனே தெரியலனே. அந்த பொண்ணு வந்து எனக்கு காசே வேண்டாம், என்னை விட்டா போதுங்குது.
இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு வேணாம், அவ்வளவுதான். ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த ஒரு ஒரு பிணைப்பு இல்லை, ஒரு ஒரு வசிய தன்மையே இல்லை. இப்ப ஒரு நண்பனா இருக்கோம்னா ஒரு ஒரு நல்ல ஒரு பழகி ஒரு ரெண்டு பேத்துக்குள்ள வந்து ஒரு சின்ன ஒரு பிணைப்பு இருந்தா தான் நம்ம நண்பனாகவே முடியும். இல்லைன்னு சொன்னா நீ எதிரியா தான் இருக்கணும். நீ பண்றது எனக்கு பிடிக்கல, இல்லை நான் பண்றது உனக்கு பிடிக்கல அப்படின்னா எப்படி நண்பனா இருக்க முடியும்? இல்லைன்னா அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவி, கணவன் ஒரு நண்பன் மாதிரி கூட இல்லை, ஒரு எதிரியா தான் இருக்காங்க. இதுல வந்து அடுத்தவங்க சொல்றது கேட்கறது, அம்மா எனக்கு அந்த அம்மா அப்படி சொன்னாங்க, எங்க மாமா அப்படி சொன்னார், அப்படி இப்படின்னு அது ஒரு பிரச்சனை ஆக்கிடுவாங்க. இன்னைக்கு பெரும்பாலும் என்னன்னா மொத்தத்துல எதையோ ஒண்ணு சொல்லிட்டு வெளியே வந்துருவோம். இந்த கல்யாண பந்தத்துல இருந்து நம்ம வெளியே வந்துடணும் அப்படிங்கிறதுல இன்னைக்கு வந்து நிறைய பேர், நிறைய ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, பெண்கள் இப்ப நிறைய இருக்க மாதிரி தெரியுது, சரிங்களா? அதுல வந்து அந்த ஒரு அந்த அந்த முறிவு வந்து அந்த திருமண முறிவு வந்து பாத்தீங்கன்னா நம்மளை மட்டும் இல்லை, நம்மளை சுத்தி இருக்கவங்களையும் சரி, மெயினா குழந்தைகளை பாதிக்கும். அப்ப நம்மளுடைய மேட்ரமோனி என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி இல்லாம, அதாவது எப்ப அது எல்லாம் நல்லவங்க தான், ஆனா என்னன்னா ஒரு சில இப்ப என்கிட்ட இருக்கிற ஒரு சில பழக்கங்கள் என்னோட மனைவிக்கு பிடிக்காது, என்னோட மனைவி பண்ற ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்காது. இந்த ஒரு சில விஷயங்கள்ங்கிறது சின்னதாக தான் இருக்கும். ஆனா அதை வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவங்களாலையும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணிடுவோம், வாய் வார்த்தைகளை முதல்ல பேசுவோம், அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வார்த்தைகள் தடித்து அப்புறம் பிரச்சனைகளாகி பெரிய சிக்கலாகி குடும்பமே பிரிஞ்சிடும். ஆரம்ப புள்ளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு டாட், அவ்வளவுதான். ஆனா அது என்ன ஆகும்னா அடுத்து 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 அடுத்துன்னு பெருசா போய் கடைசியில வந்து அந்த குடும்பமே பிரிவுக்கு போயிருது. நம்ம நினைப்போம் நம்ம முதல்ல பிரிஞ்சுட்டா போதும், ஆனா இதை சுத்தி இருக்கிற சொந்த பந்தங்கள் பாதிக்கும். அடுத்து உங்க மெயினா குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தையோட எதிர்காலம் ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு இடத்துக்கு போயிடும். அதனால தயவு செஞ்சு ரொம்ப நீங்க கல்யாணம் பண்ண எல்லாரும் தான் திருமணம் பண்ணணும், கொஞ்சம் நல்லபடியா பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. ஜாதகத்துல அந்த இவங்களுக்கு வந்து இப்ப ஒண்ணும் இல்லை, சுக்கிர பகவான் ஒருத்தங்களுக்கு நல்லா இருக்கு, இன்னொருத்தங்களுக்கு வந்து இப்ப பெண்ணுக்கு வந்து சுக்கிர பகவானோட இது நல்லா இருக்கு. இப்ப ஆணுக்கு வந்து அந்த மாதிரி சுக்கிர பகவானோட ஆதிக்கம் ரொம்ப குறைவா இருக்குன்னா அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சரியா வராது. அப்ப அங்க ஒரு பிரச்சனைகள் உருவாகும். அப்ப நம்ம வந்து சிம்பிளா நான் இதை சொல்றேன். அப்ப ஒருத்தனுக்கு குரு பகவானுடைய ஆதிக்கம் வந்து குறைஞ்சு போச்சு அப்படின்னா அங்க குழந்தை உருவாகிறதுல சிரமம். இப்ப குரு பகவான் விரயம் ஆயிட்டாருன்னா அங்க இருக்கிற காசு எல்லாம் போயிடும். இப்ப இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையா போச்சுமா. இப்ப இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து திருமணத்துல வந்து இன்னைக்கு சந்திக்கிறாங்க. அதனால முன்னெல்லாம் வந்து எப்படின்னா கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்ட்டு இருந்தாங்க. இன்னைக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்னைக்கு பெண்களும் சம்பாதிக்கிறாங்க. அன்னைக்கு பெண்கள் வந்து ஆண்களை சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது, இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. அப்ப வந்து பெண்கள் வந்து சுதந்திரமா செப்பரேட்டா அவங்க வந்து சம்பாரிச்சு அவங்க வந்து ஒரு தனியா ஒரு வாழ்க்கை நடத்துற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்ப நம்ம வந்து நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிக்க தான் வேணும், வேற வழி இல்லை. நல்ல திருமணம் பண்ணும்போதே இது சரியா வருமா, ஒரு 100% இல்லைன்னா கூட ஒரு 80% ஓகே அப்படின்ட்டு இருந்தா கூட பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருந்தா தான் உங்களுடைய திருமண வாழ்க்கை சரியா இருக்கும். இல்லைன்னு சொன்னா ரொம்ப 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 ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனை ஆகி போயிடும். அதனால கொஞ்சம் கவனமா செய்யுங்க. நம்மளுடைய வாராகி வழிபாடு மன்றங்கள் மூலமா தேனி, மதுரை, இந்த முசிறி, இந்த மாதிரி நிறைய ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வழிபாடு மன்றங்கள் மூலமாகவும் அந்த அலுவலகம் வந்து அங்கே வேலை செய்யும். அதாவது இப்போ முசிறி போறீங்க அப்படின்னா, இல்லை மதுரைக்கு போறீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த அலுவலகம் மூலமா, அதாவது வழிபாடு மன்றங்கள் மூலமா நீங்கள் வந்து அங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்ச உடனேயே உங்களுக்கு வந்து என்ன, முதல்ல உங்கள் ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்ப்பாங்க. அடுத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெண் எங்கே இருக்காங்க, ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் வழிபாடு மன்றம் இருக்கும். அந்த ஒவ்வொரு ஊர்லேயும் நிறைய பெண்கள், பெண்ணோட ஜாதகம் ஆணுடைய ஜாதகம் வரும். அதில் எது பெட்டராக இருக்குன்னு பார்ப்பாங்க. அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது நம்ம கோயில் மூலமாகவே அதை சரி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த பரிகாரம் பண்ணுறது எல்லாமே வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அதையே அவங்ககிட்ட காமிச்சிக்கலாம். இன்னைக்கு வந்து ஏன்னா பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. இப்போ பெண் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆல்ரெடி பரிகாரம்னா பண்ணிட்டோம்னு சொன்னால் அது எப்படி பரிகாரம்னா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அது நீங்கள் பரிகாரம் பண்ணாமல் ஏமாத்திட்டீங்க அப்படிலாம் நிறைய பிரச்சனைகள் வருது. அப்போ இது எல்லாமே இங்கே வந்து சரியாக்கி வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு, ஏன்னா ஒரு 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 உறவு வருதுங்கும் போது நம்ம மகிழ்ச்சியோடு இருக்கணும். ஆனால் நம்ம அப்படி இல்லாமல் இருக்கும். ஒரு உறவு புதுசாக ஒரு உறவே வருது அப்படின்னா நம்ம சந்தோஷமா இருக்கோமா அப்படின்னா அந்த சந்தோஷம் 10 நாள் 15 நாள் தான். இன்னைக்கெல்லாம் அது கூட ரெண்டாவது நாளே கூட நிறைய பேர் குடும்பத்தில் பிரச்சனை ஆயிடுது. கொஞ்சம் கவனமாக பார்த்தா நம்ம லைஃப் லாங் நல்லா இருக்கலாம். நீங்கள் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், உங்களுக்கு தேவைப்படுறவங்க அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த கோயிலில் வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் பஞ்சமிலும் பார்த்தீங்கன்னா பஞ்சமி ஹோமம், ராகுகேது பரிகார ஹோமம், அப்புறம் நவகிரக ஹோமம், பைரவருக்கு பலி கொடுக்கறது, அப்புறம் அன்னதானம், அபிஷேகம், அப்புறம் பூஜைகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். கலந்துக்கிட்டீங்கனாலே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கையில் வந்து மாற்றங்களும் ஏற்றங்களும் வரும். கலந்துக்க முடியலங்கிறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நம்ம அதை பற்றி பார்ப்போம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாகிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.